Shanmuga Pandian படத்தில் நடிகர் ராகவா லாரன்ஸ் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக வலம் வருபவர் நடிகர் ராகவா லாரன்ஸ். தனது படங்களின் மூலம் பிரபலமானதை காட்டிலும் தனது உதவும் குணத்தால் மிக பெரிய புகழை எட்டியிருக்கிறார். சமீப காலமாக தொடர்ந்து பல உதவிகளை செய்து வரும் இவர் மே ஒன்றாம் தேதி முதல் மாற்றம் என்று அறக்கட்டளையை தொடங்கியிருக்கிறார். இதில் ஏராளமான பிரபலங்கள் இணைந்து பலருக்கும் உதவி செய்து வருகிறார்கள். சமீபத்தில்தான் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக டிராக்டர் வாங்கி கொடுத்து இருந்தார். இவரை அரசியலுக்கு பலரும் அழைத்து வருகிறார்கள். ஆனால் தான் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறார். இந்த நிலையில் தற்போது அவரின் வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. பொதுவாக இவர் வீடியோ வெளியானாலே அது யாருக்காவது அவர் உதவி செய்ததாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு வீடியோ தான் இது. தமிழ் சினிமாவில் கேப்டன் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் விஜயகாந்த். இவரின் மறைவு இன்றளவும் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்து வருகிறது. இவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன். விஜய பிரபாகரன் அரசியலில் இருந்து வரும் நிலையில் சண்முக பாண்டியன் சினிமாவில் நடித்து வருகிறார். நடிகர் விஜயகாந்த் இறப்பிற்கு பிறகு சண்முக பாண்டியனுடன் ஏதாவது ஒரு திரைப்படத்தில் நான் நடிக்க விரும்புகிறேன், நல்ல கதை இருந்தால் கூறுங்கள் என்று தெரிவித்து இருந்தார் ராகவா லாரன்ஸ். அது தற்போது நிறைவேறி இருக்கிறது. அவர் வெளியிட்ட வீடியோவில் கூறியதாவது: விஜயகாந்த் எத்தனையோ பேருக்கு உதவி செய்து இருக்கிறார். மக்களுக்காக மட்டுமல்லாமல் நடிகர்களின் வளர்ச்சிக்கும் உதவியாக இருந்திருக்கிறார். அவருடைய மகனும் நடிகருமான சண்முக பாண்டியன் வளர்ச்சிக்கு என்னால் முடிந்த சில உதவிகளை செய்வேன். அவர் நடிக்கும் படைத்தலைவன் படத்தில் ஒரு கேமியோ ரோலில் நடிக்க கூப்பிட்டால் நான் கண்டிப்பாக நடித்து கொடுப்பேன் என்று கூறியிருக்கிறார். அதேபோல் அந்த படத்தில் ஒரு கேமியோ ரோலில் ராகவா லாரன்ஸ் நடித்து இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சண்முக பாண்டியன் நடிக்கும் மற்றொரு திரைப்படத்திலும் ராகவா லாரன்ஸ் செகண்ட் ஹீரோவாக நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சண்முக பாண்டியன் வளர்ச்சிக்கு ஒரு தந்தையாக இருந்து விஜயகாந்த் என்ன செய்வாரோ அதை தற்போது ராகவா லாரன்ஸ் செய்து வருகிறார் என பலரும் கூறி வருகிறார்கள்.